வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம இந்த கூடையில் வந்து ஒரு சில மீன்களை வச்சுக்கிட்டு அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி வீடியோ மக்கள் வந்து ரொம்பவே விரும்புகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட மீன் எடுத்து அந்த மீனை பற்றி சொல்கிறது, அதை எப்படி சமைக்கிறது அப்படின்னு. இதில் வந்து ஒரு ஆறு மீன் எடுத்திருக்கேன். இது என்ன மீன் அப்படின்னு கேட்டால், இதில் இருக்க எல்லா மீனுமே ஒரு வகை சில்வர் சில்வர் கலர்லேயே இருக்கிற மாதிரி மீன்கள். அதில் வந்து ஒரு ஆறு மீனை மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா மீன்கள் கடலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு வெரைட்டி க மீன்கள் இருக்கும். அதில் நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு அஞ்சு மீன் நாலு மீன் இப்படி ஒவ்வொரு மீனை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதில் இன்றைக்கி ஒரு ஆறு மீன் எடுத்திருக்கேன். முதல்ல ஒவ்வொரு மீனை பற்றி நான் சொல்கிறேன். முதல்ல இந்த மீன் பாருங்கள். இது வந்து நம்ம ஏரியாவில் வந்து சுக்காம்பாறைன்னு சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல கண்ணாடி பாறைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கண்ணாடி போலவே இருக்கும், அப்படியே அப்படியே கண்ணாடி மாதிரி மின்னும். அதனால வந்து இது கண்ணாடி பாறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாறை வந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாறை இனம்னாலே கடலில் வந்து பாறை இனம்னாலே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி கடல்கள்லேயே அதிக வெரைட்டி உள்ளதும் பாறை மீன்கள் தான். நான் அந்த மீன்களெல்லாம் நான் இன்னொரு தடவை எவ்வளோ பாறை மீன் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னே இந்த மீன் வந்து கறி வந்து இதோடைய கறி வந்து நல்லா மாவு மாதிரி சூப்பராக இருக்கும். இது நல்லா பெருசாக வளரக்கூடியது, ஒரு மூணு நாலு நாலு கிலோ அந்த ரேஞ்சுக்கு வளரக்கூடிய ஒரு மீன். அதே மாதிரி இதுக்கு பாருங்களேன், நல்லா அந்த மற்ற மீன்களுக்கெல்லாம் அந்த தூவி வந்து ஒரு சின்ன இவ்வளவுக்கு இருக்கும். ஆனால் இதுக்கு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். இது தண்ணியில் ஓடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி இந்த தூவி வந்து கண் தண்ணி வந்து அப்படி கண்ணாடி மாதிரி தெளிவாக இருக்கிற டயத்தில் இது ஓடுறதை பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது இப்படி தண்ணியில் அப்படியே அப்படியே வரும், தூரத்துலேருந்து வரும். இந்த மீன் அழகாக நீஞ்சு போகும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். கீரல் போட்டு நம்ம இந்த பொளிச்செல்லாம் பண்ணுறோம்னா அந்த மாதிரி வாழலையில் மடித்து இந்த மீனை செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். அதே மாதிரி குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். பாறை மீன் குழம்பு வந்து இந்த மீனுடைய இது வந்து குழம்புலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் இந்த தலைப்பகுதி வால் பகுதியெல்லாம் குழம்பு போட்டுட்டு சென்ட்ரு பகுதியை ஃப்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் இந்த மீன். இந்த மீன் வந்து அதிகம் எங்கே வாழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அரணித்தல்லையும் வாழும், தரையிலையும் அதிகமாக வாழும். தரையில் வந்து பவளப்பாறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறுகள், நாங்கள் பெரிய பெரிய பாறு, அந்த வட்டை, அப்புறம் மாறு மாறுன்னு சொல்லுவோம், குச்சு குச்சாக இருக்கும் அது. அப்புறம் வந்து அந்த கடல் கேக்குன்னு சொல்லுவோம் நாங்கள், சாவட்டை சாவட்டை, அதுகளுக்குள்ளெல்லாம் இது அதிகமாக வாழும். அப்புறம் அடுத்து நான் வந்து காமிக்கிற மீன் வந்து இது வந்து கல்லாப்பாறைன்னு சொல்லுவோம். இந்த பாறை, இந்த கல்லாப்பாறை வந்துக்கிட்டு கரெக்டாக தேங்காய் பாறை மாதிரி தேடிக்கே இருக்கும். ஆனால் இது தேங்காய் பாறை கிடையாது, கல்லாப்பாறை. இந்த பாறையும் பாருங்களேன், அப்படியே அந்த சிலுவர் மாதிரியவே மின்னும். இந்த பாறையும் இது வந்து குழம்புக்கும் ஃப்ரைக்கு ரெண்டுக்குமே ஒரு தரமான ஒரு மீன். அதே மாதிரி வந்துக்கிட்டு இந்த மீன் நான் சொன்னேன்ல, அந்த பாறைகளுக்குள்ள அந்த சொன்னேன், அதுகளுக்குள்ளே தான் இது அதிகமாக வாழும். இதுக்கு சென்று முள் மட்டும்தான் இருக்கும். அதுக்கடுத்து நான் உங்களுக்கு ஒரு மீன் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்துக்கிட்டு வங்கடப்பாறைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் வங்கடைன்னு சொல்லுவாங்க, நிறைய இடையில வங்கல வங்கடப்பாறைன்னு சொல்கிறாங்க. இந்த மீன் வந்து மற்ற பாறைகளை கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்ம பார்த்தோமே கண்ணாடி பாறை, அந்த இது சுக்காம்பாறை, அப்புறம் வந்து இந்த கண்ணா இந்த கல்லாப்பாறையை விட டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த மீன் வந்துக்கிட்டு இந்த இந்த கறி வந்து ரொம்பவே ரெட் கலரில் இருக்கும். இன்னும் வந்து எந்த இலக்கத்தில் அதிகமாக வாழும்னா இதுவும் பாறு, அந்த பாறுகள் அதிகமாக இருக்கிற இடம், அரணித்தல் தண்ணிக்கு அரைவாசிகள் அதிகமாக இது தெரியும். அதுக்கப்புறம் இது இது வந்து வட்டப்பாறை. எங்கள் ஏரியாவில் நாங்கள் இதைத்தான் கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே வட்டப்பாறைன்னு சொல்லுவாங்க, நிறைய இடங்கள்ல கண்ணாடி பாறைன்னு சொல்கிறாங்க. இந்த பாறை இப்போ இந்த பாறை அளவுக்கு இந்த பாறையும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாறை வந்து அதிகமாக வெளிநாடு எக்ஸ்போர்ட்டுக்கு அதிகமாக எடுப்பாங்க. இந்த பாறை சூப்பராக இருக்கும். இந்த மீன் இந்த மீனுலையுமே அந்த க பொளிச்சல் பண்ணுறதுக்கு தரமாக இருக்கும். அந்த கறி வந்துக்கிட்டு அவ்வளோ மாவு மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பாறைகள்லாம் எல்லாமே ஒரே அந்த ஒரே இடங்கள்லேயே தான் அதிகமாக வாழும். பாறை வந்து அதிகமாக பார்களுக்குள்ளே தான் அதிகமாக வாழும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இன்னொரு மீன் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து காரா மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்ம ஏரியாவில் வந்து மண்டைக்காரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மண்டம் காராவுக்கு மற்ற காராக்கெல்லாம் சின்னதாக இருக்கும், இதுக்கு மண்டை பெருசாக இருக்கிறனால மண்டைக்காரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரா மீன் வந்து அந்த எங்கள் ஊரில் இதெல்லாம் அந்த மஞ்சள் ஊற்றி பண்ண அவிக்கிறதுக்கு வந்து இந்த காரா மாதிரி அடிச்சுக்கிற முடியாது, அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மஞ்சள் ஊற்றி நீங்கள் ஒரு ஆட்டையாக அதை செஞ்சு பாருங்கள். மஞ்சள் அந்த வெள்ளைப்பூடு அதெல்லாம் தட்டி போட்டு பண்ணுவாங்க, நம்ம வீட்டு ஸ்டைலில் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவோட போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மீனும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா இந்த குழந்தை பெற்ற தாய்மார்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து அதிகமாக அந்த பால் வந்து சுரக்கும், அதில் வந்து அந்த சத்து வந்து இதுலேருந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் பெண்களுக்கு குழந்தை பிறந்தா கூட நாங்கள் இந்த மீனை கொண்டு போய் தான் அதிகமாக சமைச்சு கொடுப்போம். ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தைக்கு ஏற்ற பால் வந்து அதிகமாக சுரக்கும்னு சொல்லி மீன்களில் அப்படி ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதுலேயும் இந்த மீன் திருக்க இதுகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால இதை நான் வந்துக்கிட்டு இப்போ இவ்வளோ மீனை சொல்லும்போது அதுல எல்லாம் நம்ம இதை சொல்லலை பார்த்தீங்களா. ஆனால் இந்த மீனை மட்டும் சொல்கிறோம்னா எங்கள் வீடுலேயே எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்தே எங்கள் அம்மா காலத்தில் யாருனாலுமே சொல்லுவாங்க, யாருக்காவது குழந்தை பார்த்தா எனக்கு காரை வாங்கி கொடுங்கடா, காரா அவிச்சு கொடுங்க அப்படி சொல்லுவாங்க. அதுதான் இந்த காரா மீன். அதுலேயே நிறைய வகை காரா இருக்குது. அப்புறம் அடுத்து வந்துக்கிட்டு ஆமே அடுத்து வந்து ஊடகம். இதைத்தான் நெட்டில் பார்த்தா சில்வர் பீஸ்ன்னு போட்டிருப்பாங்க, சில்வர் மாதிரியே இருக்கும் அச்சசல். இதை வந்து நாங்கள் மீனவர்கள்லாம் ஊடகம் ஊடகம்னு சொல்லுவோம். இந்த மீன் வந்து அதிகமாக எங்கே இருக்கும்னா தாழைகள்னு சொல்லுவாங்க. தாழைன்னா அந்த கடல் புல்லு மாதிரி இருக்கும், அதில் அதிகமாக வாழும். அதே மாதிரி இந்த பாரும் சேரும் ரெண்டும் இணையிற இடத்துல அதிகமாக இது இருக்கும், தரையில் தான் இதுகளில் வாழும். இந்த மீன் இந்த மீன் வந்துக்கிட்டு குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இது கறியும் வந்து மாவு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த இந்த பாறையில் எடுத்தால் செதில் இருக்காது, இந்த பாறையில் செதில் இருக்காது, இந்த காராவில் செதில் இருக்காது, இந்த காராவில் செதில் இருக்காது, இந்த இந்த பாறை இந்த பாறையில் செதில் இருக்காது. ஆனால் இந்த மீனில் வந்து செதில் இருக்கும். பார்த்தீங்களா?
இதில் செதில் இருக்கும். நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்குள்ள மீன்களுக்கான தகவல். எல்லா மீனுமே குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இந்த மீன் தான் குழம்புக்கு பண்ணுவோம், இந்த மீன் தான் ஃப்ரை பண்ணுவோம்லாம் இல்லை. எல்லா மீனையுமே குழம்பு வைக்கலாம், எல்லா மீனுமே ஃப்ரை பண்ணலாம், அவ்வளோதான். ஆனால் நம்ம எல் எல்லாருக்கும் உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுனா முடிஞ்ச வரை எண்ணெயில் பொரிக்கிறதை தவிர்த்துட்டு குழம்புல போட்டு அந்த குழம்பு மீனை சாப்பிட்டோம்னு வைங்களேன், எந்த வியாதியும் வராது மீன். அது மட்டும் நீங்கள் முடிஞ்சால் மீன் பிரியராக இருந்தால் முடிஞ்ச வரை எண்ணெயில் சமைக்கிறதை விட்டுட்டு குழம்ப சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு அட்வைஸாக எடுத்துக்கிறீங்க. நன்றி.